ஒரு காலத்தில் பனியால் மூடப்பட்ட வெள்ளைப் பசுமைக் காட்டின் நடுவே ஒரு அழகான ராஜ்யத்தில் ஒரு ராணி வாழ்ந்தாள். ஒரு நாளில் பனி காலத்தில் அவள் ஜன்னல் பக்கத்தில் ஒரு கச்சிதமான வெள்ளைத் துணிக்கு அடியில் ஊசி வேலை செய்து கொண்டிருந்தாள். அப்பேயாது தற்செயலாக அவளது விரலில் ஊசி குத்தியது. ரத்தம் சில துளிகள் அந்த வெண்மையான பனியில் விழுந்தது. அவள் அப்போது ஒரு ஆசையை கூறினாள். எனக்கு ஒரு மகள் வேண்டும். பனி போல வெண்மையாகவும் எபனி போல கருமையான கூந்தலுடன் ரத்தம் போல சிவப்பான உதடுகளுடன் இருக்க வேண்டும். மாதங்கள் கடந்து அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். அவளுக்கு ஸ்னோ வைட், அதாவது பனித்துளி என பெயரிட்டார்கள். அவள் புனிதமாகவும் அழகாகவும் இருந்தாள். ஆனால் மகளுக்குப் பிறகு ராணி உயிரிழந்தாள். மற்றும் ஒரு புதிய ராணி வந்தாள். அவளே அந்தக் கதையின் கொடிய வில்லி. அவளுக்கு ஒரு மாயக்கண்ணாடி இருந்தது. ஒவ்வொரு நாளும் அவள் கேட்டாள், கண்ணாடி கண்ணாடி, சுவரில் ஒட்டிய கண்ணாடி, இந்த உலகில் மிக அழகானவள் யார்? கண்ணாடி பதிலளித்தது, நீதான் ராணி, நீதான் அழகில் முதன்மை. ஆனால் ஒரு நாள் கண்ணாடி பதில் மாறியது. ராணி, நீ அழகிதான், ஆனால் ஸ்னோ ஒயிட் உன்னைவிட அழகி என்று கூறியது. ராணி கடும் கோபத்தில் ஒரு வேட்டைக்காரனை அழைத்து ஸ்னோ ஒயிட்டை காட்டுக்குள் அழைத்துச் சென்று அவளை அழிக்க கட்டளையிடுகிறாள். ஆனால் வேட்டைக்காரன் சோம்பலான மனதைக் கொண்டு ஸ்னோ ஒயிட்டை காப்பாற்றுகிறான். அவளுக்கு காடு வழியாக ஓட சொல்லிவிடுகிறான். ஸ்னோ ஒயிட் ஓடி ஓடி ஒரு சிறிய வீட்டைக் காண்கிறாள். அது ஏழு சின்ன மனிதர்களின் வீடு. ஏழு குட்டி மனிதர்கள். அவர்கள் அவளை வரவேற்கிறார்கள். ஸ்னோ ஒயிட் அந்த வீட்டில் சுத்தம் செய்கிறாள், சமையல் செய்கிறாள், அவர்களுடன் வாழ்கிறாள். ஆனால் கொடிய ராணி அதை அறிகிறாள். மறுபடியும் தனது மாயக் கண்ணாடியைக் கேட்டபோது அது மறுபடியும் சொன்னது, ஸ்னோ ஒயிட் தான் அழகு என்று. ஸ்னோ ஒயிட் உயிருடன் இருப்பதை அறிந்த அவள் கோபத்துடன் நஞ்சூட்டப்பட்ட ஆப்பிள்களை தயார் செய்து ஒரு வயதான மூதாட்டி போல் உருமாறி ஏழு குள்ளர் வீட்டிற்கு சென்று அந்த ஆப்பிள்களைக் கண்டவுடன் அதன் அழகில் மயங்கி ஸ்னோ ஒயிட் அதனை வாங்கி சாப்பிட்டாள். சாப்பிட்டவுடன் சுருண்டு விழுந்தாள். விழுந்தவுடன் ஏழு குள்ளர்களும் ஸ்னோ ஒயிட் இருக்கும் நிலையைப் பார்த்து அதிர்ந்து போனார்கள். ஸ்னோ ஒயிட் இறந்ததை உறுதி செய்து மூன்று நாட்கள் தொடர்ந்து அழுந்தார்கள். அவளது உடலை ஒரு கண்ணாடி பெட்டியில் சுற்றி எல்லாரும் பார்க்கும்படி செய்தனர். அதனை விலங்குகள், பறவைகள் பார்த்துவிட்டு செல்லும். ஒருநாள் இளவரசன் அவ்வழியாக வரும்போது இளவரசியின் சடலத்தைப் பார்த்து அதை அவனுடன் கொண்டு செல்ல அனுமதி கேட்டான். குள்ளர்களும் அனுமதித்தனர். வேலையாட்கள் தூக்கி சென்றனர். அதில் ஒருவனின் கால் தடுக்கியதால் பெட்டி சரிந்தது. இளவரசியின் வாயிலிருந்த ஆப்பிள் துண்டு வெளியே விழுந்தது.
ஒரு மரத்தடியில் இளவரசியின் சடலத்தை வைத்துப் பேசிக் கொண்டிருந்தான். இளவரசியின் நெற்றியில் முத்தமிட்டான். திடீரென்று கண் விழுந்தாள் ஸ்னோ ஒயிட். ஆச்சரியமாக விழித்துப் பார்த்தால் இளவரசன் நடந்தவற்றை எல்லாம் கூறினான். நான் இறந்தும் என்னை நீங்கள் நேசித்து உங்களுடன் வைத்துக் கொள்ளப் பார்த்தீர்களா? நீங்கள்தான் என்னுடைய உண்மையான நேசத்துக்குரிய அன்பாளன் என்று கூறினாள். இருவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தனர்.